நான் உயிரினு மேலாக நேசிக்கும் எனது தேவையான சொந்த பந்தல் அனைவருக்குமே வணக்கம் எனது அன்பு தம்பி சந்தான மன்னன் வாய்ஸ் என்ற யூடியூப் சேனல் வந்து தொடங்கி சமூக வலைதளங்கள்ல நம்ம சமுதாயத்தை பற்றிய வரலாற்றுகளை அதாவது தொடர்ந்து நமக்கு வந்து மக்கள் பணி இருக்கு நம்ம மக்களுடைய வழிகளை வெளியே சொல்லணும் இதற்கெல்லாம் வந்து ஒரு நாள் கூட இருபத்தி நாலு நேரம் பத்தமண்டுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்போ நம்ம பிஎம்டி டி மீடியால வந்து தொடர்ந்து வரலாற்றுகளை பத்தி வந்து பதிவு செய்ய முடியாது அப்படிங்கிற அன்பு தம்பி மன்னன் வாய்ஸ் சந்தான தன்னால யாரும் சொல்லலாம் இல்ல நமக்கு ஒரு பக்கம் மூலமா அந்த சமூகத்துக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி மணன் வயசுன்னு ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி மிக அருமையான முறையில பொறுமையாக வந்து அனைத்து தரவுகளையும் வந்து பதிவு செஞ்சுட்டே வர்றாரு இன்று அவர் எப்படியாவது அண்ணனை போய் பார்த்துணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்திருக்கிறாரு ஊருக்கு வந்தவரு போய் அண்ணனை பார்த்து சொல்லிட்டு வந்து என்ன இன்னைக்கு பார்த்தாரு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அன்பு தம்பிக்கு நான் சொல்லக்கூடிய இருந்தா அந்த சமயத்துக்காண்டி நம்ம ஒரு துரும்ப வந்து கிள்ளிப்பட்டாலும் அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இந்த மக்களுடைய ஆதரவு என்னக்கும் உங்களுக்கு உண்டு நம்ம பிறந்த சமூகத்திற்கு ஏதாவது ஒண்ணு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்க அதை அவங்களால செயல்படுத்த முடியாது ஆனா உங்களை போன்ற இளைஞர்கள் சமூக செல்போனை நினைச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும் சமூக என்னைக்கும் உங்களை வந்து கைவிடாது இது போன்று அனைத்து இளைஞர்களும் தங்களுடைய செல்போன்களை வந்து முறையா பயன்படுத்தணும் நம்ம சமூகத்துக்கான நம்ம சமூகத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை விடயங்களையும் வந்து பதிவு செய்யணும் நம் மக்களுக்கு ஆதரவாக நம்ம இருக்கணும் சொல்லி இந்த நேரத்தில் நான் வந்து

வரும்போது இளைஞர்களுக்கும் நம்மளுக்கு தான் பிரச்சனை வரும் ஆனா அந்த பிரச்சனை எல்லாம் அண்ணன் பாத்துக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம இன்னைக்கு நிம்மதியா வீட்டுல இருக்க முடியுது அதற்கான ஒரு தலைவருக்கு நம்ம எல்லாரும் உறுதுணையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இன்னைக்கு அசகராஜ் அண்ணன் பாத்துட்டு இருக்கோம் நன்றி